நினைந்து உருகும் அன்பர்மான் உற்ற துயர் தீர வெற்றி வேலுடனே காட்டிட அருணகிரி போற்றும்.
ஏன்னு சொன்ன வீரபாகுமூர்த்தி கூட என்ன பண்ணாரா, போர் படைய யுத்தத்துல அவர் தான் தலைமை முடிஞ்சோன்னு சுவாமி சந்தோஷமா இருக்கும்போது வீரபாகுமூர்த்திட்ட கேட்டானா, வீரபாகு வாங்கிக்கிறோம் எழுதி 12 நரம்புகள், அந்த வரிகள், அந்த கோடு இருக்கக்கூடிய அந்த கோடு இருக்க அது இறைவனுடைய 12 திருக்கரங்கள். பழனியாண்டவருடைய விக்கிரகத்தை ஏற்படுத்தி அந்த நவபாஷாணத்திலிருந்து வரக்கூடிய பால், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் நாம பிரசாதமா நாம உட்கொண்டோம் அப்படின்னாச்சுன்னா தீராத வயிற்று வலி தீரும். அதனாலதான் சுவாமியினுடைய பால் பஞ்சாமிர்தத்துக்கெல்லாம் அவ்வளவு அந்த பிரசாதத்துக்கு அவ்வளவு பெரிய மதிப்பு, அந்த பஞ்சாமிர்தம் பாலுக்கெல்லாம். நாவுக்கரசு பெருமான்னு சொல்லுவாங்க. நல்லா நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா வயிற்று வலியே இன்பம் சொன்னா யார் யார் அவர்களுடைய மூதாதையர்கள், எவ்வளவு பெருமை வாய்ந்த குலத்தோன்றர்கள், இதெல்லாம் சொல்லி சுவாமியினுடைய பெருமைகளான்னு சொல்லி கன்னிகா சுவாமி இரவுல கல்யாணம் பண்ணிக்கிறார். அது என்ன பகல்ல கல்யாணம் பண்ணலாமா இரவுல கல்யாணம் பண்ணலாமா? சில ஊர்ல பார்த்தோம்னா காலையில 10 மணி கல்யாணம் 12 மணி கூட திருமணம் தான் நடக்குது. அது நாலன் செய்யும் கோலன் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கொடும் கூற்று என் செய்யும்னு சொன்ன பேருக்கு அர்ச்சனை பண்ணுவோம்னு சொல்லக்கூடாது. நம்ம பேர் நட்சத்திரத்தை அவசியம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கணும். இதை நான் பல தடவை சொல்லணும்னு நினைக்கிறது உண்டு, இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னு சொன்னா நம்மளுடைய துன்பங்கள்லாம் போகணுங்கிறதுக்காக தான் சுவாமிக்கு நாம் வந்து அர்ச்சனை பண்றோம். நம்மளுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனைனாலே சுவாமி பேருக்கு தான் அர்ச்சனை பண்ண போறார் அவர். அவர் சுவாமி நாமத்தை சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுவார். அதனால 108 போற்றி அர்ச்சனைன்னு சொன்னா 27 நட்சத்திரங்கள். நட்சத்திரத்தை பார்த்தோம்னா 27 நட்சத்திரங்கள். நவக்கிரகம் எத்தனை? 9. அதே மாதிரி நவக்கிரகம் 9க்கு அடுத்தால 60 வருடங்கள். ஒரு வருடங்கிறது தமிழ் வருடத்தை எடுத்துட்டோம் அப்படின்னாச்சுன்னா பிரபவில இருந்து ஆரம்பிச்சு 60 வருடங்கள். ராசி எத்தனை? 12 ராசி. இதெல்லாம் சேர்ந்ததுதான் 108. அப்போ இந்த வினைகள்லாம் இல்லாம நாள்கள் கோள்களினுடைய வினைகள் எல்லாம் நீங்கி நான் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று சங்கல்பம் செய்து அர்ச்சனை பண்ணணும் சுவாமி. அப்ப நாம என்ன பண்ணணும்? நம்மளுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லி தான் சுவாமிகிட்ட அர்ச்சனை பண்ணிக்கணும். அதனால எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோரும் இன்பமாக வேண்டாம். ஏன்னு சொன்ன பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தரை ஒருத்தர் தள்ளினோம் அப்படின்னாச்சுன்னா பின்னால இருந்து ஒருத்தர் முன்னால் உள்ளவர் பேலன்ஸ் பண்ண முடியாது. சுவாமி தான் நம்ம எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால இவ்வளவு நேரம் நம்ம பொறுமை காத்து அமர்ந்து உட்கார்ந்துட்டோம். குறை நேரமும் பொறுமை காத்து, அதனால குறையே இல்லாமல் நிறைவோடு எல்லோரும் வீட்டிற்கு பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்று திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக முன்னாள் அறங்காவல் குழுவினரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அரங்கர பார்வதி
ஹர ஹர மகாதேவா.
சகல சாம்ராஜ்யதாதினீம் சகல சௌபாகியப்பிரதாயினீம் ஸ்ரீ தேவசேனாநாம்னீம் இமாம் கன்யா.
பரசிவகோத்ரோத்பவஸ்ய சித்தாந்த பிரசித்தேஸ்வர தந்திராதிஷ்டிதஸ்ய அணிமாதி அஷ்டைஸ்வர்ய பதாதிக மனோன்மணி ரமணீ ரமணஸ்ய சதாசிவ சர்மணః பௌத்ராய.
பரசிவகோத்ரோத்பவஸ்ய யோகி ஜனஹத்சரோருகநிலயஸ்ய த்ரிமூர்த்தி த்ரிகுணாதியுத கௌர்யம்பிகா ரமணீரமணஸ்ய ஈஸ்வர சர்மணః
ஞானசக்திதரஸ்கந்தா வல்லீ கல்யாண சுந்தர தேவசேனாமனః காந்த சுப்பிரமணிய நமோஸ்துதே. வெற்றிவேல் முருகனுக்கு. ஈஸ்வரமூர்த்தயே நமः. சுமங்கலி புஜங்கபூர்வாகும் சமேத பஷ்யத சௌ யுவா சுராசாஸ்தரணேதாகா
भवति जायमानाः
கம்பீராசஸ்கவய உன்னயந்தி.
धियो मनसा देवयन्ता।
கல்யாணம் ததம் கதா கல்யாணாச்சலகாரம் கல்யாணாகிருதிமவ்யயம் கிரிசுதாங்கல்யகுமாரேண சகஜீவன ஹேதுனா.
வள்ளிமயில் கைப்பிடித்து முருகன் வண்ண மயில் மீது வாரானையா. சேவல் கொடி தலைவனுக்கு காவடிதான் காணிக்கையா. அழகு குத்த நான் நினைச்சா நம்ம அங்கத்திலே அவன் இருப்பானா.
கால் வலிச்சா வேல் புடிச்சு சொல்லுங்கம்மா அரோகரா. மருதமலை மன்னனுக்கு, குருந்தமலை குழந்தைக்கு, திரு அல்லிக்கேணி ஆண்டவனுக்கு, திருப்போரூர் அழகனுக்கு, பச்சமல பண்டாரத்துக்கு, திருமுருகன் பூண்டியனுக்கு, கைத்தமலை தகப்பனுக்கு, இளந்திமலை சிறு ஈசனுக்கு, கழுகுமலை கலியுக வரதனுக்கு, கந்தக்கோட்டம் கந்தகந்தனுக்கு. கேரள பண்ணின் வேலு தொட்டா வேதனைகள் தீருங்கோ, முருகன் அவன் கால்பட்ட மண்ணு திரு நீருங்கோ. வள்ளி மயில் கைப்பிடித்து முருகன் வண்ண மயில் மீது வாரானையா.
சனாதனம்.
ஹரிஹி ஓம்.
ராஜாதிராஜாய பிரசன்னசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகா.
இடத்தில் சக்தி இடத்தில் கேட்க நினைத்த வரங்களை சிவசக்தி மைந்தனிடம் சொல்லிவிட்டு போங்க. வள்ளி மயில் கைப்பிடித்து முருகன் வண்ண மயில் மீது வாரானையா. சேவல் கொடி தலைவனுக்கு காவடிதான் காணிக்கையா. அழகு குத்த நாம் நினைச்சா நம்ம அங்கத்திலே அவன் இருப்பானா. கால் வலிச்சா வேல் புடிச்சு சொல்லுங்கம்மா.